சத்தியலோகத்திலிருந்து வேதங்கள் எத்தனை?
நான்கு வேதம்.
நான்கு வேதம்.
ஆமா.
அவன் சொல்றான்.
ஆய்
வேதம் எத்தனை? வேதங்கள் எத்தனை? நான்கு.
நான்கு வேதம்.
அது என்னென்ன வேதம்?
என்னென்ன?
ரிக், யசூர், சாமம், அதர்வம்.
ருக்கு, யசர், சாமம், அதர்வணம்.
நான்கு வேதங்கள்.
ஆ கை கொண்டு ஆ சரி
நான்கு வேதத்தை கை கொண்டு யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவத்தந்துக்களை நிஷ்டிப்பு செய்யக்கூடிய நிஷ்டிப்பு கர்த்தா.
தந்துக்களையும் ஆ ஓ திஷ்டிப்பு கர்த்தா.
ஆமா.
சரிங்க.
அது போக என் மனைவி பேர் என்ன?
ஆ என்ன பேரு?
கல்விக்காரசியான கல்விக்காரசியான கலைவாணி அருகில் கல்விக்காரசியான கலைவாணி அருகில் கண்ணவில் மாதானை போலவே சதுர்முக தேவன் கனக சபை வந்து தாவீனே. கண்ணவில் மாதானை போலவே சதுர்முக தேவன் கனக சபை வந்து தாவீனே. என் மனைவி என்ன தெரியுமா?
என்னங்க?
தட்டுவாணி. தட்டுவாணி.
யோ அதான் சண்டையில பேசிக்கிறாங்களா அது போல பைப்பு கிட்ட சொல்ற தட்டுவாணி போடி தட்டுவாணி அப்படின்றாங்களா, அதை போய் இப்ப சொல்ற.
ஆ தட்டுவாணி. ஆமா, தட்டுவாணி. என் பொண்டாட்டி பேரு தட்டுவாணி.
எப்படி?
ஏன் சொல்ற?
ஏன்?
டேய், தாமரை புஷ்பம் பார்த்திருக்கியா? ஆயிரம் இதை ஆயிரம் இதை கொண்ட தாமரை தட்டில் அமரக்கூடியவள் கலைவாணி.
ஆயிரம் இதழ் கொண்ட சரி அமரக்கூடியவள் கலைவாணி.
தட்டில் பிளஸ் வாணி, தட்டில் வாணி.
தட்டில் பிளஸ் வாணி, தட்டில் வாணி.
அததான் தட்டுவாணி தட்டுவாணி என்பார்கள்.
சரிங்க. ஆஹா தட்டில் வாணி, கலைவாணி.
தட்டில் வாணி, கலைவாணி, கல்விக்கரசி.
ஆ
நான் எல்லா ஜீவராசிகளையும் படைப்பது, அவள் அவளுக்கு அறிவை போதிப்பது.
படைப்பது. ஓ கல்வியை போதிப்பது.
ஆமா, இந்த பசங்க இருக்கல்ல,
சரிங்க. அம்மா. ஆ
இந்த பசங்களா இருக்கா பாரு, எல்லாம் பார்த்தா நல்ல பிள்ளைங்களா இருக்கும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இவங்க எல்லாம் நல்லா பள்ளிக்கூடம் போயிட்டு பள்ளிக்கூடத்துல வாதியார் கற்பிப்பதை கற்று வீட்டுக்கு வருவார்கள்.
போயிட்டு ஆ சரி ஆ சரி.
அந்த உடனே உண்டு உறங்கி அதிகாலையில் எழுந்து கை கால்களை சுத்தம் செய்து அதாவது புத்தகத்தை எடுத்து வைத்து, அம்மா கலைவாணி தாயே, நான் இந்த புத்தகத்தை வாசிக்க போறேன், நீங்க என் நாவில் குடியிருந்து இந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை கருத்துகளும் என் சிந்தையில் ஏற வேண்டும் அப்படின்னு கலைவாணி நினைச்சு தொட்டு கும்பிட்டுட்டு அந்த புஸ்தகத்தை படிக்க ஆரம்பித்தால் கலைவாணி நாவில் குடிகொள்வார்.
ஆ உண்டு உறங்கி ஆ செய்து ஆ அம்மா கலைவாணி தாயே, ஆ வாசிக்க போகிறேன், இருந்து ஆ ஏற வேண்டும் ஆ கும்பிட்டால் வாசித்தால் ஆ ஆ குடிகொள்வான்.
அப்பேற்பட்ட கல்விக்கரசி கலைவாணி.
ஆ ஆ உங்கள் மனைவி பேரா கலைவாணி.
கலைவாணி.
சரிங்க.
அது போக டேய், என் மனைவி கலைவாணி இருந்தா அவளை கூட்டிட்டு வா.
ஆ ஓ ஆ சரிங்க, போங்க. ஆ
தாளம் தம்பூரி வீணை கூட்டமல்லாடி போடவே இது உலகம் நான் விண்ணப்ப செய்து களைப்பா கொஞ்சம் ஆயாசமா இருக்கின்ற போது தாளம் மேளம் தம்பட்டை பம்பை உடுக்கை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு தாள மேளங்களும் முழுகுகிற போது
சரி. ஆ இருக்கும்போது ஆ மேளம் தப்பட்டை ஒம்பை ஆ சரி மேளங்களும் தாம் தாம் என்று முழுங்கி கொண்டிருக்குமா? ஆ
ரம்பை ஊர்வசி மாதம் ரம்பை ஊர்வசி மாதம் முப்பத்தி ரெண்டு தாள மேல முழங்க ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை தேவமாதர்கள் என் முன்னே நாட்டியமாடி பரிசு.
திலாத்தமை ஆ நாட்டியம் ஆடுவது வழக்கம். ஆமா ஆமா.
அதுவே இச்சை கண்டு மலையாளம் எனக்கு அந்த புருஷன் ஐயா எனக்கு அந்த புருஷன் எங்க?
ஆ
மகாமாயை என்னும் பெண் சிவபெருமானின் திருவடி வணங்கி அல்லது ஐயனே, என் தோளுக்கு சிந்த புருஷன் அப்படி என்று கேட்டார்.
பெண் வணங்கி ஐயனே யார் கேட்க ஆ செய்யும் ஆ செல்வாயாக மறந்தான்.
தோளுக்கு சிந்த புருஷன் கடுந்தவம் செய்யும் காசி முனிவர் அன்னவர் ஆசிரமம் செல்வார் தெரிவித்து மறைந்தார்.
ஆ தாதா
மகாமாயை என்னும் பெண் காசி முனிவரின் ஆசிரமம் சென்று அன்னவர் அருகாமையில் நின்றவுடன் காசி முனிவரின் கடுந்தவம் கலைந்து கண் விழித்து பார்த்து அல்லது பெண்ணே, என் கடுந்தவம் கலைந்து விட்டது.
சென்று ஆ கலைத்து பார்த்து பெண்ணே ஆஹா அடைக்கிறாலும் சரி வீசுகிறார், தாழ முடியவில்லை.
என் ஐம்புலன்களையும் மனதால் அடக்கினாலும் காமன் காமக்கணைகளை வீசுகிறான், என்னால் தாழ முடியவில்லை. அப்படி என்ற உடனே அதாவது சிரித்து கண்டு காசிபரை கட்டி
ஆ சரிங்க. ஓ காஞ்சிபுரம் கட்டி அடைச்சான்.
அழைத்தார்.
சரிங்க.
உடனே ரிஷிப்பெண்டார் ராத்தாங்கம் சூரபத்மன் பிறந்தார்.
ஆ நான் தங்காமல் சூரபத்மன் பிறந்தான்.
மாழைக்கு அப்படி திருப்தி அளிக்கல.
ஆ நச்சரித்தால் ஆ
மீண்டும் காசிபுரம் நச்சரித்தார். அப்பதான் ஞானத்துல பாக்குறாரு, ஓ, நாம் ஒரு அசுரத்தனமான பெண்ணிடம் அகப்பட்டுக் கொண்டோம் போல் இருக்கிறது.
ஆ கொண்டோம்.
அவருடைய அசுரத்தனமான காமம் பீறிட்டு விட்டது.
ஆமா, உட்காரு உட்காரு, ஒண்ணும் பேச உனக்கு உட்காரு.
இவளை நம்மால திருப்தி படுத்த முடியாது, இவளை எப்படியாவது விரட்டி அடிக்கணும் அப்படின்னு விலங்குகளிலே பசங்களே சொல்லுவாங்க பாரு, விலங்குக்கெல்லாம் அரசாரு
திருப்திப்படுத்த முடியாது. சரி. ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ உருவத்தை மாற்றி ஆ கட்டத்தை நின்றார்.
சிங்கம். Very good. அந்த மாதிரி சிங்கம், ஆண் சிங்கமா உருவத்தை மாத்தி கர்ஜித்து இருக்கிறான். அவன் மாய்க்கு சேர்ந்தவா பயப்படாதான்.
ஆ ஆ பெண் சிங்கமா ஆ மோகித்தார்.
ஆகையால பெண் சிங்கமா உருவத்தை மாத்தி அன்போடு மோகித்தான். இரண்டாவதாக சிங்கமுகாசூரன் மாழைக்கு திருப்தி அளிக்காமல் மீண்டும் காசிபுரம் நச்சரிக்கிறான்.
ஆ சிங்கமுகாசூரன் பிறந்தான். நச்சரித்தார்.
விலங்குகள்ல மிக பெரிய விலங்கு அது
ஆ ஆ உருவத்தை மாற்றி பிளறுகிறார்.
யானை. ஆண் யானையா உருவத்தை மாத்தி பிளறுகிறார். அப்படி இவள் ஒரு பெண் யானையா உருவத்தை மாத்தி அன்போடு மோகித்தான்.
ஆ உருவத்தை மாற்றி ஆ ஆ கஜமுகாசூரன் பிறந்தான்.
மூன்றாவதாக கஜமுகாசூரன். விலங்குகள்ல சண்டையா செய்தாலும் மண்டையா உடைஞ்சாலும் சலிக்காம சண்டை செய்யக்கூடிய மிருகம் அது
ஆ ஆமா ஆ மிருகம் எது? செம்பரி ஆட்டுக்கடா.
செம்மறி ஆட்டுக்கட்டா.
ஆமா,
செம்மறி ஆட்டுக்கட்டா உருவத்தை மாத்தி முறைச்சி நின்னார்.
மாற்றி நின்றார். ஆ ஆ பெண் செம்பரியாடா உருவத்தை மாற்றி மோகித்தார்.
மாயை என்ன பண்ணா அழகான செம்மறி ஆடா உருவத்தை அன்போடு மோகித்தான். நான்காவதாக அசுவாமிக்கு விழுந்தார்.
ஆ அசோமிக்கு பிறந்தான்.
ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
நான்கு ஜாமம்.
நான்கு ஜாமம்.
ஆமா, நான்கு பிள்ளை பிறந்தது.
நான்கு ஜாமத்துக்கு நான்கு பிள்ளைகளாக சூரபத்மன், சிங்கமுகன், கஜமுகாசூரன், அஸ்வாமிக்கு பிறந்து வீர தீர புஜபல பராக்கிரமத்தோடு வளர்ந்து அந்த ரெண்டு சராசரங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை பெற்று சிவனை கோரி கடுந்தவம் செய்து கொட்டுங்கோல் ஆட்சி வீர மகேந்திராபுரியா கொட்டுங்கோல் ஆட்சி செய்து வந்தார்.
ஆ ஆ ஆ பராகத்தோடு வளர்ந்து ஆ வெற்றி ஆ செய்து ஆட்சி செய்து வந்தார். ஆ ஆட்சி செய்தார்.
தேவர்களை சிறைபிடித்து சித்திரவதை செய்தார்கள்.
செய்தார்.
இதன் நாரதனால் அறிந்த சிவபெருமான் என்ன பண்ணாரு?
அருந்து ஆ கோபம் கொண்டு
அகோரமான கோபம் பிரவேசி அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார்.
நெற்றி கண்ணதிருந்தார்.
அப்பொழுது அவன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறி விழுந்து இந்த உலகத்தையே எரிக்க வந்தது போல.
ஆ இருந்து பிறந்து இருந்தது.
அந்த ஆறு தீ தீப்பொறி விட்டா உலகம் அழிந்து போயிடும் அப்படின்னு ஆறு தீப்பொறியும் அதாவது அக்னி தேவனிடத்தில் கொடுத்தான்.
விட்டால் அழிந்துவிடும். ஆ ஆ கொடுத்தார்.
அக்னி தேவன் வாயு தேவனத்தில் கொடுத்தான்.
ஆ கொடுத்தார்.
வாயு தேவன் சண்டமாக காற்றால் அடித்துக் கொண்டு கங்கையில் விட்டார்.
ஆ அடித்துக் கொண்டு கங்கையில் விட்டார்.
கங்கைக்கு ஆறு பொறிகளின் தீயான தாங்க முடியாமல் சரவண பொய்கள் கொண்டு விட்டது.
தாங்க முடியாமல் சரவண பையிலே விட்டது.
அப்பேற்பட்ட சரவண பொய்கள் மணி ஆசனத்தில் முருகன் ஆறு குழந்தைகளாய் பிறந்து கார்த்திகை பெண்கள் அறுவரின் பாலை உண்டு வளர்ந்து வரும் வேளையில் சக்தி தேவி அந்த பொய்கைக்கு வந்து ஆறு உருவாகிய முருகனை ஓர் உருவாய் அமைத்து ஆறு முகம் பனிரெண்டு கரங்களாய் பிறந்து சக்தியின் அருளை பெற்று கொடிய சத்துருக்களை அழிக்கும் சக்தி வேலை கரம் பிடித்து புறம் கொண்ட அரக்கர்களாகிய தாரகன், சிங்கமுகன், பானுகோபன், சூரபத்மன் ஆகிய படைகளை கொண்டு எங்களுடைய இடுக்கெல்லாம் தீர்த்து வைத்தார்.
ஆ சரிங்க. பிறந்து ஆ பாலை உண்டு வேளையில் வந்து முருகனை அமைத்து ஐ ஆ பெற்று ஆ கரம் பிடித்து ஆ சரிங்க. ஒன்று தேவர் குறைய தீர்த்து விட்டார். யாருங்க?
அதாவது முருகபெருமான் எங்களுடைய இடுக்கெல்லாம் தீர்த்தபடியால் நாங்கள் சந்தோஷப்பட்டு தேவகோமான் மகள் தெய்வானைய முருகனுக்கு பரிசாக கொடுத்தோம்.
ஆ ஆ தீர்த்தபடி நான் ஆ மகள் ஆ சரிதான். திருப்பரங்குன்றத்துல திருமணம் செய்து வச்சுங்க.
ஆமா, அப்படி முருகன் எப்ப வந்தாரோ அவர் வந்ததிலிருந்து அசுர பயம் என்பதே இல்லை.
சரிங்க. ஆ ஆ ஓ, அசுர பயம் என்பதே கிடையாது.
ஆமா, நாங்க தேவர்கள்லாம் சந்தோஷமா இருக்கோம்.
அதனால் ஆ சந்தோஷமா இருக்கீங்க.
ஆமா, ஜெய் அங்க போய் வீட்டுல அறப்போ தெரியல.
ஆ ஓ சரிதான். அதனால் மனைவி யாரு?
உடனே சென்று கலைவாணி அழைத்து.
ஏய், அயனாக பிரம்மதேவன் கலைவாணி அழைக்க கலைவாணி தற்போ.